சென்னை துரைப்பாக்கத்தில் சிஎஸ்கே தோற்றதை கிண்டல் செய்ததால் நண்பர்களால் தாக்கப்பட்டதாக கூறப்பட்ட நபர் பின்னர் பெண் விவகாரத்தில் தாக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததால் அது கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணல.
சென்னை துரைப்பாக்கத்தைச் சேர்ந்த ஜீவரத்னம் என்ற 24 வயதான நபர், இவர் உடன் இருந்த ஒரு 4-5 நபர்களால் தாக்கப்பட்டதில் படுகாயமடைந்து மருத்துவமனையிலே இருந்தார். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஜீவரத்னம் உயிரிழந்து விட்டார். இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே விசாரணை நடத்திய துரைப்பாக்கம் போலீசார் அவர் தாக்கப்பட்டது தொடர்பாக அப்பு, கோகுல், ரமேஷ், அஜய், ஜெகதீஷ் ஆகிய 5 பேரை கைது செய்து ஆலந்தூர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி அந்த 5 பேரையும் ஏப்ரல் 9ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்திருந்தார்கள். இந்த நிலையில் அவர் உயிரிழந்து விட்டதாக இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றியிருக்கிறார்கள். முதலில் நடத்தப்பட்ட விசாரணையில இதில் பெண் விவகாரம் பின்னால் இருக்கிறது என்பதை மறைப்பதற்காக அவர்கள் இந்த பெங்களூரு சென்னை கிரிக்கெட் போட்டியில சென்னை தோல்வியுற்றதை கிண்டல் செய்ததாகவும் அதனால் தாக்கியதில் அவர் உயிரிழந்து விட்டார் என்று முதலில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பின்பு விசாரணையில் அது பொய்யான ஒரு வாக்குமூலம் என்பது தெரிய வந்திருக்கிறது. பெண் விவகாரத்தில் இந்த முன்விரோதம் ஏற்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. ஒருவருக்கு பழக்கமான பெண்ணை அந்த கொலை செய்யப்பட்ட நபர் அவரும் பழகி வந்ததால் அந்த விரோதம் ஏற்பட்டதாகவும் போலீசார் விசாரணையில் அவற்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இதை கொலை வழக்காக பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில அவர் ஏற்கனவே சிறையில் இருப்பவர்கள் மீது கொலை வழக்குக்கான அந்த சட்டப்பிரிவுகளை நீதிமன்றத்திலே சமர்ப்பித்து கொலை வழக்கில் அவர்கள் கைது செய்ததாக ஆவணங்களை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.